ஒரு நாள் நரி மிகவும் பசியாக இருந்தது. ஆனால் காட்டில் சாப்பிட எதுவும் கிடைக்கவில்லை. அது யோசிக்க ஆரம்பித்தது. எனக்கு மிகவும் பசிக்கிறது, ஆனால் நான் என்ன சாப்பிட முடியும்? என்று நரி காட்டில் இருந்து புறப்பட்டு உணவு தேடி ஒரு போர்க்களத்தை அடைந்தது. போர்க்களத்தில் வேறு யாரும் இல்லை என்பதையும் அது வெறும் ஒரு வெற்றுப் போர் மண்டலம் என்பதையும் அவர் கவனித்தார். சுற்றி எதுவும் இல்லை. அது முற்றிலும் வறண்ட ஒரு வெற்று இடம். இங்கே சாப்பிட எதுவும் கிடைக்காது போல. நரி போய் திரும்பிப் போவதற்குள் ஒரு சத்தம் கேட்டது. சத்தம் வந்த திசையில் நரி ஒரு மாமரத்தையும் அதன் அருகில் ஒரு முருங்கையையும் கவனித்தது. இந்த இடத்துல யாருமே இல்லாததால ஏன் அந்த ட்ரம் அங்கே கிடக்குதுன்னு நரி நினைச்சது. யாராவது அதை விட்டுட்டு போயிட்டாங்களாம். எனக்கு எந்த காரணமும் இல்லாம கவலையா இருக்கு. நான் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். ஒருவேளை எனக்கு சாப்பிட ஏதாவது கிடைக்குமா? நரி ட்ரம்மை நோக்கி முன்னேறும்போது மீண்டும் அதே சத்தத்தை கேட்டது. அது பயந்து போய், இந்த பகுதி இவ்வளவு தனிமைப்படுத்தப்பட்டு ட்ரம் அப்படியே கிடக்கும்போது இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது? இது ஒரு பேயாக இருக்குமோ? இது ஒரு போர்க்களம் என்று யோசித்தது. இங்கே எத்தனை பேர் இறந்தாங்கன்னு யாருக்குத் தெரியும்? இங்கே சுற்றிலும் ஆவிகள் இருக்கலாம். அது அந்த ஆவிகளில் ஒன்றாக இருக்குமோ? நான் ஓடிப்போயிடணும். எந்த காரணமும் இல்லாமல் ஒரு பேயின் கையால் நான் இறக்க விரும்பவில்லை. நான் ஓட வேண்டும். நரி ஓடத் தொடங்கியபோது அவன் மனதில் இன்னொரு எண்ணம் தோன்றியது. இல்லை, இல்லை, நான் இப்படி ஓடக்கூடாது. முதலில் விஷயம் என்னவென்று நான் கண்டுபிடிக்க வேண்டும். நரி முன்னால் நடந்து செல்லும்போது பலத்த காற்று வீசத் தொடங்கியது. அதே பயங்கரமான சத்தத்தை கேட்டது. அவன் நின்று சிறிது நேரம் யோசித்தான். நான் அவனை நோக்கி நகரும்போது ட்ரம்மிற்குள் இருக்கும் ஒரு மனிதன் என்னை பார்த்து கொண்டு ட்ரம்மை அடிக்கிறானா? அல்லது அது ஒரு இறந்த வீரனின் பேயா? அதையே நினைத்துக்கொண்டு நரி போர்க்களத்தை விட்டு ஓடிப்போய் காட்டிற்குத் திரும்பியது. அவருக்கு மூச்சுத் திணறல் ஏற்பட்டது. அவர் திரும்பி பார்த்தபோது அவருக்கு ஒரு யோசனை வந்தது. யாரும் அங்கு இல்லை போலும். யாராவது இருந்திருந்தால் அது என்னை பார்த்து என்னை பின்தொடர்ந்திருக்கும். தீர்வு ஓடிப்போவதில் அல்ல, பிரச்சினையை எதிர்கொள்வதில் உள்ளது. அதை பற்றி யோசித்துக் கொண்டே நரி போர்க்களத்திற்குத் திரும்பியது. படிப்படியாக எந்த சத்தமும் எழுப்பாமல் அவர் ட்ரம்மை நோக்கி நகர்ந்தார். அவர் கையை நீட்டி உள்ளே பார்த்தபோது அவர் அதிர்ச்சியடைந்தார். ஐயோ, இந்த ட்ரம்மில் இவ்வளவு மாம்பழங்கள் உள்ளன. உள்ளே யாரும் ஒளிந்து கொள்ளவில்லை. அப்புறம் எப்படி அது பயங்கரமான சத்தங்களை எழுப்புகிறது? நரி யோசித்துக் கொண்டிருக்கும்போது மீண்டும் ஒரு பலத்த காற்று வந்து மரத்தின் கிளை முரசு மீது மோதியதால் சில மாம்பழங்கள் உள்ளே விழுந்தன. நரி யோசித்தது. ஓ, சரி, இதுதான் சத்தம் வரக் காரணம். கிளைகள் முரசு முழக்கத்தில் மோதியதால் மாம்பழங்கள் ஒவ்வொன்றாக உள்ளே விழுந்தன. எந்த காரணமும் இல்லாமல் நான் பயந்து கொண்டிருந்தேன். யாரோ ஒரு ஞானி சரியாகச் சொல்லியிருக்கிறார். பிரச்சனைகளை பார்த்து ஓடுவதற்கு பதிலாக அவற்றை எதிர்கொள்வது நல்லது. பின்னர் நரி சத்தத்திற்கு பயப்படுவதை நிறுத்திவிட்டு தனது பசியைத் தணிக்க மாம்பழங்களை சாப்பிடத் தொடங்கியது. எனவே நண்பர்களே, இந்த கதையிலிருந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கிறது என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம்.